எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் நாளை மே 25ஆம் நாள் சனிக்கிழமை 15வது பட்டமளிப்பு விழா கோலாகலமாக நடைபெறவுள்ள வேளையில் Tan Sri Dato Sri Doctor S A. Vigneswaran இப்பல்கலைக்கழகத்தின் வேந்தராக பொறுப்பு ஏற்ற பின் நடைபெறுகின்ற இந்த மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் டத்தோ ஸ்ரீ சரவணன் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக பதவியேற்க இருப்பது இந்த ஆண்டு பட்டமளிப்பு விழாவின் சிறப்பு அம்சம். 23 ஆண்டுகளுக்கு முன் 55 மாணவர்களை மட்டும் கொண்டு தன் கல்வி பயணத்தை தொடங்கிய இப்பல்கலைக்கழகம் தற்பொழுது உள்நாட்டு சர்வதேச மாணவர்கள் என ஏறக்குறைய 3500 பேரை கொண்டு செம்மாந்து விளங்குகிறது. தங்களின் பட்டப்படிப்பை நிறைவு செய்த மாணவர்களுக்கு பட்டம் வழங்கும் அதேவேளை சிறந்த அடைவு நிலையை எட்டியவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கும் நிகழ்வும் இதில் இடம்பெறுகிறது. தவிர எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் மதிப்பிற்குரிய முன்னாள் மாணவர்களின் சிறந்த பங்களிப்பை பாராட்டும் முன்பாக அவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வும் இடம்பெறவுள்ளது. புதுமையான கல்வி நடைமுறை, கல்வி எல்லையை கடந்த பொதுநோக்கு, புதுமை பாங்கு ஆகிய தன்மைகளுடன் மாணவர்களை உருவாக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் உயர்கல்வியை நாடும் திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி மாணவர்களுக்கும் ஏற்ற நெகிழ்வான கல்வி வாய்ப்புகளை வழங்குகிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் நாட்டின் தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து சிறிதும் வழுவாமல் குறைந்த செலவில் தரமான இளங்கலை மற்றும் முதுகலை கல்வி திட்டங்களை வழங்குவதில் உறுதியுடன் உள்ளது. அதற்கேற்ப முன் அனுபவ கற்றலுக்கான அங்கீகாரம் APEL உள்ளிட்ட அம்சங்களையும் இந்த பல்கலைக்கழகம் கொண்டுள்ளது. நல்ல கல்வி சூழல் நிலவும் இந்த பல்கலைக்கழகத்தில் மருத்துவம், பல் மருத்துவம், மருந்தியல், உயர் தொழில்நுட்பத்துறை, கணக்கியல், செயற்கை நுண்ணறிவு, இணைய பாதுகாப்பு உள்ளிட்ட 41 துறைகளின் மூலம் பன்முனைசார் கல்வி வழங்கப்படுகிறது. இங்கு செப்பம் பெறும் பட்டதாரிகளும் நாளைய உலகிற்கேற்ற பன்முகத்தன்மையை பெறுகின்றனர். பட்டம் பெறும் மாணவர்கள், பெற்றோர், குடும்பத்தினர், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கில் திரள்வதால் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் விழாக்கோலம் பூண்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.